போயிடும். இங்கே ஒருத்தர் டாக்டருக்கு படித்தார், நமக்கு தெரிஞ்ச ஒருத்தர், இங்கே சித்தோட்டில் டாக்டர் படித்து முடிஞ்சிருச்சு, லீவு லீவில் வந்தார். வீடு அவருக்காக கட்டிகிட்டு இருக்காங்க, கீழே ஹாஸ்பிட்டலு மேலே வீடு, அந்த மாதிரி ஏதோ ஒன்று கட்டுறாங்க. இவர் போய் அப்போ தான் சரி நம்ம வீடை போய் பார்க்கலாம் அப்படின்னு நேராக போயிருக்காரு. உள்ளே நுழையும் போது வயரு கீழே கிடந்திருக்கு, வயரை மிச்சர் போட்டுன்னு போயிட்டார். வயரு கரண்ட்டு வயரு கீழே கிடந்திருக்கு புது பில்டிங்கில், வயர் கிடக்குது இல்லை, இப்போ நம்ம போனால் கஸ் கசமுசன்னு கிடக்கும். இந்த வயரு அந்த வயரு, இந்த கட்டிங் மிஷின் யூஸ் பண்ணுற வயரு, அந்த வெல்டிங் வயரு எல்லாம் கிடக்கும், மோட்டர் வயரு. தெரியாமல் காலை வச்சு மிச்சம் அப்படியே கறி கட்டி ஆகிட்டான். அப்போ டாக்டர் படித்தது, டென்த்தில் மார்க் எடுத்தது, ப்ளஸ் டூ எல்லாம் போச்சுனாக்கிட்டு இதுதான் மனித வாழ்க்கையா? இதுக்காக வந்து நம்ம உடம்புல இவ்வளோ பெரிய ஒரு ஸ்ட்ரக்சர், இப்போ மனிதன் எவ்வளோ அறிவு இருக்குது, மனித வாழ்க்கைக்கு முடிவு கிடையாதுங்கிறது தான் முதல்ல நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். நம்ம அதாவது நம்ம செயல்கள் வந்து இந்த உலகத்தோடு முடிஞ்சு போகிறது கிடையாது. நீ ஒரு நல்ல காரியம் செஞ்சுட்டு போயிட்டேன்னா கூட அதோடைய ரியாக்ஷன் வந்துகிட்டே இருக்கு. கெட்ட காரியம் நீ செஞ்சுட்டு போயிட்டேன்னா அதோடைய ரியாக்ஷன் வந்து ஒரு நீ எவனோ ஒருத்தன் பீர் கண்டுபிடிச்சான், இன்னும் குடிச்சிட்டு இருக்கான் அவன், அதனால் பல குடும்பங்கள் நாசமாக போயிட்டு இருக்கு. புரியுதா? எவனோ ஒருத்தன் நல்ல விஷயம் கண்டுபிடிச்சான், லைட் கண்டுபிடிச்சான், அதனால பயன்பெற மக்கள் பயன்பெற்றுட்டா இருக்கு. இந்த சமுதாயத்துக்கு நீ என்ன பண்ணுற, நீ மக் சம் மக்களுக்கு என்ன செய்கிற, புரியுதா? அதனால் வந்து குரான் வந்து வெறும் வந்து ஃபிசிக்கல் வேர்ல்டை மட்டும் அழகாக்க சொல்லலை, ஒரு மனிதனுடைய கேரக்டர், சிந்திக்கிற ஆற்றல், அவனுடைய அந்த ஹியூமனிட்டி, அது எல்லாத்தையுமே வந்து மேலே கொண்டு வர சொல்லும். மனிதத்தன்மையை வளர்க்கும். பர்ஃபெக்ட் மேன், ரேமண்ட்ஸ் விளம்பரத்தில் போட்டிருப்போம், அந்த பர்ஃபெக்ட் மேன் என்ன, ஷர்ட்டை பட்டனு அப்படி அந்த காலரு அது பர்ஃபெக்டாக இருந்துச்சுன்னா அவன் பர்ஃபெக்ட் மேன். அது இல்லை பர்ஃபெக்ட் மேன், அவன் ட்ரெஸ்ஸு போட்டிருக்கான் அவ்வளோதான். என்ன அவங்க வந்து அதுதான் பர்ஃபெக்ட் மேனுங்கிற யார் தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்றைக்கி வந்து நம்ம முஸ்லீம் குழந்தைகள்கிட்ட கேளு, சாது பின் அபி வக்காசா ஆகணும்னு யாரோ ஒருத்தன் சொல்லுவானா? அபூ உபைதா ஆகணும்னு சொல்லுவானா? யார் அபூ உபைதான்னு கேட்கக்கூடிய நிலமையில நம்ம வச்சுருக்கோம். ஹீரோஸ் வந்து நம்ம அறிமுகப்படுத்திருக்கோமா? இஸ்லாமிக் ஹீரோஸு லீடர்ஸ் ஃபாலோ பண்ணணும். சுபாஷ் சந்திர போஸ்னால் நம்ம ஆளுங்களுக்கு தெரியும், காலித் பின் வலீதுன்னு தெரியாது.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே தெரியாது.
ரசூல்லா தான் நான் சொல்கிறேன்ல, இங்கே நீ போனீங்கன்னா வறுமையில் மக்கள் வாழக்கூடிய பகுதிகளில் போனீங்கன்னா கலிமா தெரியாது, லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லா அதோடைய டெஃபினேஷன் தெரியும். உலமாக்கள் பெரிய பெரிய மதரசாக்கள் நடத்திட்டு இருக்காங்க. சமுதாயம் எங்கே போயிட்டுருக்கு? சமுதாயம் எங்கே போயிட்டுருக்கு? அதான் சொல்கிறேன்ல, நம்ம தீனு வேற, ரசூல்லா சஹாபாக்கள் வாழ்ந்த தீன் வேறு. ஏன்னா நமக்கு மெயின் சிலபஸ் வந்து குரான். குரானை வந்து இன்றைக்கி நம்ம மெயின் சிலபஸாகவே எடுக்கல, அதனால் நாசமாக போயிட்டு. அப்போ அவன் சொல்கிறான், ஆசைகளில் உழல வைப்பேன். இந்த ஆசைகள் பலவிதம். இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த ஆசைகள்லேயே வந்து சில விஷயங்கள் எப்படி அப்படின்னா, சொர்க்கத்துக்கான ஆசையும் இருக்கு. ஷார்ட்கட்டில் சொர்க்கம், தொழுதுட்டா சொர்க்கம், ரம்ஜான் மாதம் அமல் செஞ்சுட்டா சொர்க்கம், ஜக்காத்து கொடுத்துட்டா சொர்க்கம், ஒரு ஏழைக்கு சாப்பாடு கொடுத்துட்டா சொர்க்கம். இந்த லாலிபாப்லாம் காமிச்சது யார் நமக்கு? ஷைத்தான். ஷைத்தான் யார் வழியாக காமிச்சா? பயான்களில் போய் உட்காரோம் இல்லையா ஹசரத்துங்கள், அவர்கள் வந்து நமக்கு ஆஃபர் கொடுக்குறாங்க. ரமலானிலிருந்து அடுத்த ரமலான் வரைக்கும் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படும், இந்த ஜும்மா தொழுதீங்கன்னா அடுத்த ஜும்மா வரைக்கும் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படும். அந்த ஹதீஸ்கள் உண்மைதான், அதை நம்ம மறுக்கலை, புரியுதா? அது வந்து அமல் செய்கிறதுக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆஃபர் கொடுத்தாங்க, அது இல்லைன்னு சொல்லலை. ஆனால் குரானை வந்து ஃபுல்லாக விட்டுற சொன்னாங்களா ரசூல்லா? கலிமா சொன்னால் சொர்க்கம் நம்பிட்டு இருக்கிறான், பெரிய பெரிய ஆய்வாளர் நம்பிட்டு இருக்கிறான். கடைசியாக முஸ்லீம் வந்து கலிமா சொன்னதுக்காகவே சொர் நரகத்திலிருந்து வெளியேற்றப்படுவான்னு நம்பிட்டு இருக்கான். கண்டிப்பாக கிடையாது. குரானுடைய ஒவ்வொரு விஷயத்தையும் தன்னால் முடிந்த அளவு எஃபர்ட் அவன் போட்டானா நல்லா செக் பண்ணுவான். அந்த போட்ட எஃபர்ட் சஹாபாக்களோட கம்பேர் பண்ணுவான். இவங்க எவ்வளோ எஃபர்ட் போட்டாங்க, இவங்க எவ்வளோ எஃபர்ட் போட்டாங்கன்னு கம்பேர் பண்ணுவான். எட்நூறு கிலோமீட்டர் வெயிலில் நடந்து போயிருக்காங்க தபுக் போருக்கு, நீ எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணன்னு பார்ப்பான். தபுக் போருக்கு எட்நூறு கிலோமீட்டர் நடந்து போயிருக்காங்க. ஒவ்வொரு ஆள் அஞ்சு கிலோமீட்டர் நடப்பாங்க. ஆறு ஆறு பேருக்கு ஒரு ஒட்டகம், புரியுதா? அஞ்சு கிலோமீட்டர் ஒரு ஒட்டகத்தில் ஒருத்தர் ஏறி உட்காருவார், மறுபடியும் அவர் இறங்கணும், மறுபடியும் அஞ்சு கிலோமீட்டர் கழித்து இன்னொரு ஆள் இறங்கணும். இப்படி தான் ரசூல்லாவுக்கே சைக்கிள் வரும். ரசூல்லாக்கே சொன்னாங்க சஹாபாக்கள், எங்கள் அஞ்சு பேருடைய டைமும் நீங்கள் எடுத்துங்கன்னாங்க. இல்லை இல்லை, நானும் அப்படி தான் வருவேன், நானும் காமன் மேன் தான். தண்ணி இறைப்பாங்க, ரசூலா சொல்லுவாங்க. ரசூலா போய் தண்ணி இறைக்க போனால் எல்லோரும் நவுந்துருவாங்க, டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, அதனால் ரசூலா என்ன பண்ணுவாங்க, எனக்கும் தண்ணி இறைக்கணும்னு ஆசை, ஆனால் நீங்கள் எல்லாம் நவுந்துடுறீங்க, அதனால் நான் வந்து சரி வர்றதில்லை அப்படிங்க. இப்போ இப்போ நம்ம குரான் பகரால எவ்வளோ வசனங்கள்